அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதநேய மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு முதல்ல என்ன பொருள்? இஸ்லாம் என்ற சொல்லுக்கு சாந்தி சமாதானம் பரப்புதல் என்று பொருள். பெயரில் மாத்திரமல்ல, போதனைகளிலும் இஸ்லாம் சாந்தியையும் சமாதானத்தையும் தான் போதிக்கின்றது. இத்துடன் இஸ்லாத்துடன் தீவிரவாதம் என்னும் சொல்லாடல் இணைக்கப்பட்டு இஸ்லாமிய தீவிரவாதம் என்று கூறுவது முரண்பாடான பொருத்தமற்ற இணைப்பாகும். மனிதர்களுக்கிடையில் சாந்தியை பரப்புவதே இஸ்லாத்தின் நோக்கமே தவிர சண்டையை பரப்புவது அதன் நோக்கமல்ல. மனிதர்களுக்கிடையில் அன்பும் சகோதரத்துவமும் தழைத்தோங்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் விரும்புகிறது. அதனாலேயே எல்லா மதங்களை விடவும் அதிகமாகவே இஸ்லாத்தின் போதனைகளில் மனிதநேயம் சுடர்விட்டு பிரகாசிக்கின்றது. அவ்வாறே அறியும் போது இஸ்லாம் தீவிரவாதத்தை பரப்பும் மார்க்கம் அல்ல, மனிதநேயத்தை மற்ற மதங்களை விடவும் அதிகம் பரப்பும் மார்க்கம் இஸ்லாம் என்பதை சந்தேகமற்று அறிந்து கொள்ளலாம். ஒரு தாய் மக்கள், மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதற்கு அடிப்படை தேவை சகோதர உணர்வு. நாம் அனைவரும் சகோதரர்கள், ஒரு தாய் மக்கள் என்ற உணர்வு இருந்தாலே ஒரு இணைப்பு நெருக்கம் உண்டாகும். இந்த உணர்வு இல்லையாயின் யாருக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சக மனிதனை கண்டுகொள்ளாத மனிதநேயமற்ற நிலை மனிதர்களிடம் உண்டாகிவிடும். இஸ்லாம் அத்தகைய சகோதர உணர்வை தவறாது ஏற்படுத்தி விடுகிறது. மக்கள் அனைவரும் ஜாதி மதம் பாகுபாடின்றி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்களே என்று கூறி அன்பு செலுத்துவதற்கான அடிப்படை உணர்வை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. மேலும் குர்ஆன்ல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல, அதாவது முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுல பதிமூணாவது வசனம் ஒண்ணு இருக்குங்க. அதுல என்ன இருக்குன்னா, மனிதர்களே, உங்களை ஓர் ஆண் ஓர் பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரையொருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுவோரே அல்லாவிடம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன், நன்கறிந்தவன். இஸ்லாம் கூறும் ஒரு தாய் மக்கள் என்ற இந்த சித்தாந்தம் தீவிரவாதத்தை அடியோடு அடித்து நொறுக்கும் சித்தாந்தமாகும். அனைவரும் சகோதரர்கள், சகோதரர்களுக்குள் வெட்டுக்குத்து சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது என்பதே இந்த சித்தாந்தம் வலியுறுத்தும் கருத்தாகும். பிறருக்கு உதவு, இஸ்லாம் சொல்லுது, பிறருக்கு உதவு. சிரமப்படும் மக்கள் யாராக எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சகோதர உணர்வோடு அவர்களுக்கு உதவிட வேண்டும் என்று அது மிகச் சிறந்த தர்மம் என்றும் இஸ்லாம் போதிக்கின்றது. தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமையாகும் என நபி அவர்கள் கூறியதும் தோழர்கள் கேட்டார்கள், அல்லாவின் தூதரே, தர்மம் செய்வதற்கான பொருள் ஏதும் கிடைக்காவிட்டால் என கேட்டார்கள்.
அதற்கு நபி அவர்கள், ஏதேனும் கைத்தொழில் செய்து தாமும் அதன் மூலம் பலனடைந்து தர்மம் செய்ய வேண்டும் என்றார்கள். தோழர்கள் கேட்டார்கள், அதுவும் முடியாவிட்டால்? தேவையுடைய உதவி தேடி நிற்கும் துயருற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று பதிலளித்தார்கள். தோழர்கள், அதுவும் இயலவில்லை என்றால் என்றதும், நற்காரியத்தை செய்து தீமையிலிருந்து தம்மை தடுத்திட வேண்டும், இதுவே அவர் செய்யும் தர்மமாகும் என்று கூறினார்கள். இது பாத்தீங்கன்னா புகாரின்னு ஒரு நூல்ல ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏழையும் இறைவனும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். இதையும் தாண்டி இஸ்லாம் மனிதனுக்கு உதவி செய்வது இறைவனுக்கு உதவி செய்வதை போன்றது எனவும், மனிதர்களை உதாசீனப்படுத்துவது படைத்த இறைவனை புறக்கணிப்பதை போன்றது எனவும் போதிக்கின்றனர். இது இஸ்லாத்தில் உள்ள மனிதநேயத்திற்கு மிகச் சிறந்த எடு எடுத்துக்காட்டாகும். மனிதனுக்கு உதவி செய்வதை இறைவனுக்கு உதவி செய்தது போன்று என்று ஒப்பீடு செய்யும் இதை மிஞ்சிய மனிதநேயம் வேறென்ன இருக்கின்றது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண்ணியமும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் மறுமை நாளில் ஆதமுடைய மகனே, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஆனால் நீ என்னை நலம் விசாரிக்க வரவில்லை என்று கூறுவான். அதற்கவன், என் இறைவா, நீ அகிலத்தின் இறைவன், உன்னை நான் எப்படி நலம் விசாரிக்க முடியும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என்னுடைய இந்த அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தான், ஆனால் நீ அவனை நலம் விசாரிக்க செல்லவில்லை. அவனை நீ நலம் விசாரித்திருந்தால் அங்கே நீ என்னை கண்டிருப்பாய் என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்பான். ஆதமுடைய மகனே, நான் உன்னிடத்தில் உணவு வேண்டினேன், ஆனால் நீ எனக்கு உணவளிக்கவில்லை என்று கூறுவான். அதற்கவன், என் இறைவா, நீயே அகிலத்தின் இறைவனாக இருக்க உனக்கு எப்படி என்னால் உணவளிக்க முடியும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என்னுடைய இந்த அடியான் உன்னிடத்தில் உணவு வேண்டி வந்தான், ஆனால் அவனுக்கு நீ உணவு கொடுக்கவில்லை. அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் எனக்கு இதை செய்ததாக கண்டிருப்பாய் என்பது உனக்கு தெரியாதா? ஆதமுடைய மகனே, நான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டேன், ஆனால் நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை என்று கூறுவான். அதற்கவன், என் இறைவா, நீயோ அகிலத்தின் இறைவனாக இருக்க உனக்கு எப்படி நான் தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என்னுடைய இந்த அடியான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டான், ஆனால் நீ அவனுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அவனுக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் அதை எனக்கு கொடுத்ததாக நீ கண்டிருப்பாய் என்று கூறுவான். இதை அறிவிப்பவர் யாருன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லீம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல பதிவு செய்யப்பட்டு. மனிதர்களிடம் இரக்கம். மனிதர்களுடன் இரக்க உணர்வோடு நடந்தால் இறைவன் நம்மிடம் இரக்கம் காட்டுவான் என்ற இஸ்லாத்தின் போதனை இஸ்லாத்தில் உள்ள மனிதநேயத்திற்கு மற்றுமொரு முத்திரை பதித்த சான்று.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். இதை அறிவிப்பவர் ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. இதுவும் நூல் புகாரியில ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. போரில் மனிதநேயம். போர் என்றாலே மனிதநேயத்திற்கு அப்பாற்பட்ட களமாக பார்க்கும் உலகம் இது. போர் என்று வந்துவிட்டால் சிறியவர், பெரியவர், குழந்தைகள், பெண்கள், அப்பாவிகள் என ஒருவர் விடாமல் சகட்டு மேனிக்கு கொன்றொழிக்கும் மலிவு கலாச்சாரம் தான் இன்றைய போர் முறை. சர்வதேச நாடுகள் ஒன்றும் இதற்கு விதிவிலக்கல்ல. போர் என்றால் பொதுமக்கள் சாகத்தான் செய்வார்கள் என்று ஆட்சியாளர்களே அதை நியாயப்படுத்தி பேசுவதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் மாத்திரம்தான் போர்க்களத்தையும் மனிதநேயம் கடைபிடிக்க வேண்டிய களமாக பார்க்கிறது. ஆகவே பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், போருக்கு தொடர்பில்லாத அப்பாவிகள் ஆகியோரை போரில் கொல்ல இஸ்லாமில் தடை விதிக்கப்பட்டிருக்கு. அவற்றை பெரும் பாவமாக அறிவிப்பு செய்கின்றது. நடைமுறை உலகில் சிறு குற்றமாக கூட பார்க்காத ஒன்றை இஸ்லாம் பெரும் பாவம் என்று குறிப்பிடுவது மனித உயிர்களுக்கு இஸ்லாம் அளிக்கும் மதிப்பை மிகச் சிறியதாக படம் பிடித்து காட்டுகிறது. இன்னும் எண்ணற்ற செய்திகள் இஸ்லாம் மனிதநேயத்தை போதிக்கும் மார்க்கம் என்பதை சான்றளிக்கின்றது. அது எங்கேயும் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை. இப்படி தீவிரவாதத்திற்கும் எதிராக மனிதநேயத்திற்கு ஆதரவாக தனது சாட்டையை தீவிரமாக சுழற்றும் இஸ்லாத்தை தீவிரவாத மார்க்கம் என்று குற்றம் சாட்டுவது எந்த வகையில் நியாயம்? ஆகையால் இஸ்லாம் மனிதநேயமான ஒரு மார்க்கம் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு இம்மையிலையும் நாளை மறுமையிலும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வெற்றி தர வேண்டும் என்று துவா செய்தவளாகி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.